ஹாலோவீன் வாழ்த்துக்கள். வாங்க, இந்த வருடம் ஹாலோவீன் பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடலாம். நண்பர்களும் குடும்பத்தினரும் சேர்ந்து இந்த ஹாலோவீன் கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். மிதக்கும் மெழுகுவர்த்திகளுடன் தொடங்கலாம். ரோஜா. இதுதான் நமக்கு மிகவும் தேவையானவை. சிவப்பு நிறம், ஒரு ஸ்பூன், ஒரு மெழுகுவர்த்தி, தண்ணீர் கொண்ட ஒரு பெரிய கண்டெய்னர் மற்றும் ஒரு சுத்தமான கண்ணாடி. தொடங்கலாம். தண்ணீரில் சிவப்பு நிறத்தை சேர்ப்போம். மெழுகுவர்த்தியை ஏற்ற உங்கள் பெற்றோர்களை அழைக்கவும். அதை கண்டெய்னரில் வையுங்கள். பயங்கரமான சோதனையை செய்யலாம். பாருங்கள், தண்ணீர் நிலை உயர்ந்துள்ளது. அது பேய் தோன்றுவது போல இருக்கிறது. அறிவியல் சொல்வது, மெழுகுவர்த்தி எரிவதற்கு ஆக்சிஜன் பயன்படுத்துகிறது. நாம் மெழுகுவர்த்தியை கண்ணாடியால் மூடும்போது காற்றழுத்தம் மாறுகிறது, தண்ணீர் நிலை உயர்கிறது. என் வீடியோவை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறேன். லைக் செய்யவும், பகிரவும், என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இனிய வி ஓ ஆஹா.